என்ன ஃபுட்டு அவங்க அந்த பறவைகள் கொடுக்குங்கிறத இப்போ வந்து நம்ம அதை எப்படி மேக் பண்ணுறதுங்கிறதையும் நான் சொல்லித்தரேன். இப்போ கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோமா. அடுத்து நல்ல சுத்தமான தண்ணியில் அதை நல்ல சுத்தமான தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. முங்குற அளவுக்கு ஊற வச்சுட்டு இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிக்கிட்டோமா. இதை வந்து இன்னைக்கு இப்போ ஈவினிங் நான் ஊற வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் வரையும் இது நல்லா ஊறணும். நேற்று ஈவினிங் ஊற வச்சோமா, இன்றைக்கி ஈவினிங் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் கழுவி தண்ணியை வடிச்சிட்டு இப்போ வச்சுருக்கேன். இப்போ எடுத்து கழுவி தண்ணியை வடிச்சிட்டு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கோம். இது நல்லாவே முளைச்சிருக்கு. கொண்டக்கடலை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் நல்லா முளைச்சிரும், கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ அடுத்து இதை நம்ம என்ன பண்ணணும்னா, இது எல்லாமே தனியாக பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் தனித்தனியாக நம்ம போட்டு உள்ளே வச்சு தனித்தனியாக பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். அப்போ தான் அந்த வாடை அடிக்காமல் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா அப்படியே நம்ம இப்போ எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த ஃபுட்டை அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து என்ன பார்த்தீங்களா, இதில் ஒரு கைப்பிடி அளவு, இதில் இப்படி ஒரு கைப்பிடி அளவு, இது கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிடணும், ரொம்ப எடுக்கக்கூடாது. இதுவும் முளைச்ச பயிராக இருக்குது, நான் அதை பிறகு காட்டுறேன்.
இது இப்போ முளைக்கலை, இது மட்டும் முளைக்க லேட்டாகும். இது எல்லாத்தையும் வச்சு இப்போ இதை வந்து நம்ம அதோட தட்டில் போய் வைக்கணும். வச்சோம்னா அது நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. இதை தான் அந்த குஞ்சுகளுக்கு கொடுக்கும், நல்லா ஊட்டி விடும். இந்த தான் ஹெல்த்தியான ஃபுட் அதுகளுக்கு. இதை வந்து டெய்லி ஒரு 4 தடவையாவது 4 தடவை வைக்கணும். அது சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ஊட்டி விட்டுருக்கான்னு குஞ்சுகளை பார்க்கணும். அதே மாதிரி அது வயிறு குறையாக இருந்துச்சுன்னா திருப்பி பார்த்து இன்னும் கொஞ்சம் வைக்கணும். இந்த மாதிரி எங்ககிட்ட இப்போ 3 குஞ்சு இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வச்சு ஒரு 3 தடவை 4 தடவை வச்சா போதும், அதுகளுக்கு இதே இதாக இருக்கும். இதுதான் இப்போ நம்ம குஞ்சுகளுக்கு கொடுக்குற உணவு. இப்போ இதை பூரா நான் பாக்ஸில் மாற்றிடுவேன். பாருங்கள், இந்த நம்ம முளைப்பயிறு எல்லா இதுலேயுமே முளைச்சி டப்பாவில் வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கு. இதில் வந்து கொஞ்சம் ஊற வச்ச கடலைப்பருப்பு இருக்குது, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு. இப்போ வந்து இந்த ஃபுட்டை தான் நம்ம இதுங்களுக்கு கொடுக்க போகிறோம். ட்வீட்டிமா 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 ட்வீட்டிமா. இதுதான் இது எடுத்து அவங்களுக்கு நசுக்கி நல்லா ஊட்டி விடும். பார்த்தீங்களா?